அனைவருக்கும் வணக்கம். ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பு கோவை விமான நிலையம் அருகில் கல்லூரி படிக்கக்கூடிய ஒரு மாணவி பதினோரு மணிக்கு காரிலே சென்று அவருடைய நண்பரோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு மூன்று பேர் அந்த கார் கண்ணாடியெல்லாம் உடைச்சிட்டு பைத்தியக்காரர்கள் பாலியல் பலாத்காரம் பண்ணிருக்காங்க. பதினொன்றரை மணிக்கெல்லாம் காவல்துறையை சார்ந்தவர்கள் அந்த பெண்ணை வந்து பாத்தீங்கன்னா கூட்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல வந்து சேர்த்துட்டு, அதாவது மூணு பேர்த்த, ரெண்டு பேரும் வந்து அண்ணன் தம்பிங்க, ஒருத்தர் மேல வந்து கொலை வழக்கு இருக்கு, அவங்கள கைது செய்திருக்கிறாங்க. இன்னைக்கு போய் அதிமுக முன்னாள் அமைச்சர் வளர்மதி, இந்த வானதி சீனிவாசன் கோயமுத்தூர்ல ஆர்ப்பாட்டம் பண்றீங்களே, கேவலமா இல்லையா? நான் கேக்குறேன் வளர்மதி, உங்க அதிமுக ஆட்சியில தான் பொள்ளாச்சியிலே பாலியல் வழக்கு, பொள்ளாச்சி ஜெயராமனுடைய மகன் வந்து ஒரு பெண்மணி கதறுகிறார், அண்ணா என்னை விட்டுருங்க அண்ணா, அண்ணா எனக்கு வெக்கமா இருக்கண்ணா அப்படின்ற மாதிரி கதறாங்க. பொள்ளாச்சி பலாத்காரம் வந்து ஒரு இன்னைக்கும் பேசப்படுகிறது இல்லைங்களா? உங்க அமைச்சர் சி வி சண்முகம், மு க ஸ்டாலின் வந்து தேர்தல் வந்துருச்சு இல்லையா, ஆளுக்கு ஒரு பொண்டாட்டியை கூட கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு பெண்களையே கேவலப்படுத்துறாங்க. அப்பெல்லாம் முன்னாள் அமைச்சர் வளர்மதி நீங்க வந்து எதுவுமே பேசல. இந்த வானதி சீனிவாசன், ஐயோ என்னம்மா நீ அது வாட்டி அவ்வளோ என்னமோ, நாங்க எப்பம்மா நீங்களாம் அரசியலுக்கு வந்தீங்க? இன்னைக்கு ஏதோ நீ ஒரு அகில இந்திய தலைவரா ஆயிட்ட இல்லையா, எம்எல்ஏ ஆயிட்ட, சும்மா திமுகவை குறை சொல்லிக்கிட்டு நீ நேத்து அப்படிதான் வந்து உன் தலைமையில ஆர்ப்பாட்டம் அப்படின்னு சொல்றீங்க. நான் கேட்கிறேன் வானதி சீனிவாசன், மணிப்பூர்ல அது பிஜேபி ஆளுகிற மாநிலம், குக்கி என்ற பெண்களை எல்லாம் நிர்வாணமாக பாலியல் பலாத்காரம் செய்கிறார்கள். இதற்கெல்லாம் பிஜேபி வாய் திறக்கல. வானதி சீனிவாசன, நீ அப்பெல்லாம் நீ ஒரு அகில இந்திய தலைவர் தான் நம்ம பிஜேபியில, அப்ப நீ போய் மணிப்பூருக்கு போனியா இல்ல பிரதமர்கிட்ட பேசுனியா? அன்னைக்கு குரல் கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம். நான் உண்மையா சொல்றேன், அந்த கூட்டு பாலியல் பலாத்காரம் உண்மையா வேதனை தருகிறது. வானதி சீனிவாசனே, இன்னைக்கு முடிவாயிடுச்சு. இதை பத்தி திரும்பி அரசியல் பேசாதீங்க இல்லையா? அந்த பெண்ணை வந்து கொடுமைப்படுத்தாதீங்க. நீங்க நீங்க பண்றதா வந்து பாலியல் பலாத்காரம் பாலியல் பலாத்காரம் சொல்லி சொல்லி அந்த மனசை வந்து அந்த பெண் மனசை வந்து நீங்க வந்து கெடுக்காதீங்க. அவங்களுக்கு கண்டிப்பா உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இன்னைக்கு உத்தரவிட்டிருக்கிறார், அவங்களை கைது செஞ்சிருக்காங்க. கடும் தண்டனை கண்டிப்பா நடவடிக்கை நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும். நன்றி, வணக்கம். தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் வாழ்க.